ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா உருளைக்கிழங்கு பொடி மாஸ் தாங்க. வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு நீள்வாக்கில் அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. பச்சை மிளகா ஒரு மூணு, பூண்டு ஒரு ஆறு பல்லுங்க, கருவேப்பிலை, தக்காளி ஒரு தக்காளி அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை பார்த்துட்டிங்கன்னா க்ளீன் பண்ணி அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு ஒரு ஒரு கிலோ அளவுக்கு வேக வச்சு மசிச்சு எடுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாங்க. லைட்டாக பேன் சூடானோடனே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு மூணுமே போட்டுக்கலாங்க. தாளிப்புக்கு தேவையான மூணும் போட்டு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. பொரிஞ்சு வந்த உடனே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வணங்கி வரும்போது பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை மூணையும் சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வணக்கி விட்டுடலாங்க. ஓரளவுக்கு நல்லா வணங்கி வரட்டுங்க. வந்த உடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா வணங்கட்டும். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கி வரட்டுங்க. அதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணுங்க. வர டைமில் மஞ்சத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போவே சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை நமக்கு வராது. அதோடய சேர்ந்து அந்த எண்ணெயில நல்லா வணங்கி வரட்டுங்க. வந்த உடனே நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு வச்சுருந்தோங்க. அதை எடுத்து நம்ம அதோட சேர்த்து நல்லா வணங்கி விட்டுறலாங்க. அதாவது உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் கூட இந்த மாதிரி ஸ்பூனாலேயே நல்லா அமைக்க அமைக்க விடலாங்க. அப்போ தான் அதோட அதை ஒன்றோட ஒன்று அதை அப்படியே கலந்து வருங்க. பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. நம்ம இதுக்கு தண்ணி அந்த மாதிரிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டாங்க. நான் சொ நான் எப்படி பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் சாதத்துக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. பாருங்க எப்படி வந்துருச்சுன்ட்டு. தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். இதே மெத்தடில் கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கொத்தமல்லி தழை மேலே தூவி விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடிங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் எல்லாரும் செஞ்சு பாருங்கள். சைடிஷ்க்கு, அதாவது லெமன் சோறு, தக்காளி சோறு எல்லாத்துக்குமே சைடிஷ்க்கு நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சரி ஓகேங்க. நம்ம சேனலை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே பாய்ங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.